அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ எல்லாம் பார்க்க போகிறோன்னா 12ஆம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் 6 பணச்சந்தை. ஓகே, போன லெசன் என்ன பார்த்துருப்போம்? அத்தியாயம் 5ல் பார்த்தோன்னா மூலதன சந்தைனா என்னன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஓகே, மூலதன சந்தைங்கிற என்ன அர்த்தம்? நீண்ட கால அந்த பத்திரங்களை கையாள்வதற்கு உண்டான ஏற்படுத்தக்கூடிய சந்தை தான் என்னது? நீண்ட மூலதன சந்தைன்னு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நிதிச்சந்தை ஒன்னோடைய கண்டினியூஸ் தான். ஓகே, அத்தியாயம் 6ல் பணச்சந்தை. ஓகே, உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பணச்சந்தை அப்படின்னு சொல்லி முதல்ல உங்களுக்கு ஞாபகம் வந்தாலே ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய என்ன வார்த்தை இருக்கணும்? இது ஒரு குறுகிய காலத்துக்குரிய சந்தை. அது என்ன குறுகிய காலம்? ஒரே ஒரு வருஷத்துக்குள்ளே ஓகே கையாளக்கூடிய எல்லா விதமான நிதி சொத்துக்கள் அதெல்லாம் எது கீழே வருது? இந்த பணச்சந்தை அப்படி கீழே வருது. ஓகே, நிதி பத்திரங்கள், நிதி கருவிகள், சரிங்களா? அது எது கீழே வருது? பணச்சந்தை கீழே வருது. ஓகேங்களா? வாங்க லெசன்ஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் பார்க்க போகிறது கற்றலின் நோக்கங்கள். இந்த அத்தியாயத்தை நம்ம படிக்கிறோன்னா இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட போகிறோம், அதோடைய நோக்கம் என்னன்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பணச்சந்தை பற்றி புரிந்து கொள்ள இயலும். மூலதனச்சந்தை மற்றும் பணச்சந்தை கூடிய வேறுபாடு ரெண்டுக்கும் வந்து டிஃபரன்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இதில். ஓகே, அடுத்து பணச்சந்தை ஆவணங்களை பற்றி புரிந்து கொள்ள இயலும். பணச்சந்தையுடைய ஆவணங்கள் இதில் பார்க்க போகிறது நம்ம என்னென்னா வைப்புச் சான்றிதழ், ஓகேங்களா? அப்புறம் கருவூல ரசீது, அதை பற்றி படிப்போம். சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட், வைப்புச் சான்றிதழ், கருவூல ரசீதுக்கு வந்து ட்ரெஷரி பில்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் கமர்ஷியல் பில், வணிக தாள்கள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம், மூணு விதமான அந்த தாள்கள், வணிக ஆவணங்களை வச்சு நம்ம பணச்சந்தையோட ஆவணங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அத்தியாயத்துடைய சுருக்கம், இந்த அத்தியாயத்தில் என்னென்னலாம் கவர் ஆகிருக்குது சொல்லி பார்த்தோன்னா பணச்சந்தையுடைய பொருள் வரைவிலக்கணம், நோக்கம் மற்றும் சிறப்பியல்புகள், பணச்சந்தை மற்றும் மூலதன சந்தைக்குடைய வேறுபாடு, பணச்சந்தையை பங்கேற்பாளர்கள், பார்ட்டிசிபேட் ஆஃப் மணி மார்க்கெட் சொல்லி 3 மார்க்கில் கேட்பாங்க. ஓகே, அது பார்க்க போகிறோம். அடுத்து பணச்சந்தையோடைய ஆவணங்கள், நேற்று சொல்லிட்டு என்னென்ன ஆவணங்கள் இருக்குன்னு சொல்லி. ஓகே, அதை 3 வகையான ஆவணங்கள் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வணிகத்தாள்கள், கருவூல ரசீதுகள், வைப்புச் சான்றிதழ். ஓகே, இந்த மூணையும் பார்க்க போகிறோம். அடுத்து கருவூல ரசீதுகள் யார், வைப்புச் சான்றிதழ் யார், வணிக ரசீதுகள். ஓகே, அரசு அல்லது தங்கமுனை பத்திரங்கள். ஓகே, கல்டு ஹெச்டி மார்க்கெட்னு சொல்லி போனதில் நம்ம பார்த்தோம்ல, டூயினோவில் கொடுத்துருப்பாங்க. ஓகே, அதே தான் இங்கேயே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அங்கே ஃபஸ்ட்டு பணச்சந்தையோட அறிமுகம் பாருங்கள். பணச்சந்தை என்பது முற்றிலும் குறுகிய கால நிதிகளுக்கான ஒரு சந்தையாகும். இச்சந்தையில் ஒரு ஆண்டிற்கு மேற்படாத காலத்தில் முதிர்ச்சியடையும் நிதி சொத்துக்களும் மற்றும் பத்திரங்களும் கையாளப்படுகின்றனர். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பணச்சந்தைங்கிற என்ன சொல்லுது? முற்றிலும் குறுகிய காலத்துக்கு உண்டான ஒரு சந்தை. ஓகே, இது என்ன பண்ணிக்கிறாங்களா, ஒரு வருஷத்துக்குள்ளே நடைபெறக்கூடிய எல்லா விதமான அந்த வணிக தாள்கள் ரீதியாக நடவடிக்கைகள் பார்த்திங்கன்னா அதில் இது கீழே வருது, இந்த பணச்சந்தை கீழே வருது. ஓகே, இது என்ன பண்ணுறாங்க, நிதி சொத்துக்களும் பத்திரங்களும் வந்து நம்ம கையாளுகிறோம். ஓகேங்களா? அடுத்து பொருள் மற்றும் வலைக்கணம் வரைவிலக்கணம் 6.01 பொருள் மற்றும் வரைவிலக்கணம். ஓகே, இதில் நான் பொருள்னு வரைவிலக்கணம் சொல்லி தனித்தனியாக செக்ரேட் பண்ணி காட்டிடுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய புக்கில் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, பணச்சந்தை என்பது நிதி சந்தைகளின் உட்பிரிவாகும். இச்சந்தையில் ஓர் ஆண்டுகளுக்கு உட்பட்ட காலவரையாகும். நிதி பத்திரங்கள் மாற்றம் செய்யப்படுகிறது. எடுத்துக்காட்டாக கருவூல ரசீதுகள், வணிக ரசீதுகள், வைப்புச் சான்றிதழ் மற்றும் அரசு பத்திரங்கள். ஓகே, என்ன அர்த்தம்னா நிதி சந்தை அப்படின்னா என்ன சொல்லி பொருள் சொல்லியிருக்கிறாங்க, இதுக்கு மேலே பொருள்னு எழுதிக்கோங்க. சரிங்களா? பொருள். ஓகே, நிதிச்சந்தைங்கிற சாரி பணச்சந்தைங்கிற என்ன சொல்லிக்கிறாங்க, நிதிச்சந்தையோட உட்பிரிவு. ஓகே, நான் மாற்றி சொல்லிட்டேன். பணச்சந்தைங்கிற என்னதுங்கிற இடத்துல பொருள் இருக்குல்ல, அதுக்குள்ள பணச்சந்தையோடைய பொருள் எழுதிக்கோங்க. ஓகே, பணச்சந்தைங்கிறது நிதிச்சந்தையோடைய ஒரு உட்பிரிவு. ஓகே, மூலதன சந்தை பணச்சந்தைன்னு சொல்லி பார்த்தா அதோடைய ரெண்டாவது பார்ட்டு நம்ம பார்க்குறோம். பணச்சந்தைங்கிறது நிதிச்சந்தையோட ஒரு உட்பிரிவுன்னு சொல்கிறாங்க. இந்த சந்தையில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஓராண்டு கால வரையறை, ஓகே, ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நிதி பத்திரங்கள் என்ன பண்ணுறாங்க, பரிமாற்றம் செஞ்சுக்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா கருவூல ரசீதுகள், வணிக ரசீதுகள், வைப்புச் சான்றிதழ் போன்றவை அப்படி சொல்லி என்ன பண்ணுறாங்க, எடுத்துக்காட்டாக சொல்லிக்கிறாங்க. ஓகே, இதெல்லாம் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஒன்றும் இல்லை கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேவா? அடுத்து இதுக்கப்புறம் குரோத்தர். ஓகே, குரோத்தர் கூற்றுப்படின்னு சொல்லுவது அந்த இடத்துல என்ன பண்ணணும், வரைவிலக்கணம் எழுதிக்கோங்க. சரிங்களா? வரைவிலக்கணம். சரியா? இது ரெண்டு வகையான வரைவிலக்கணம் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று குரோத்தருடைய வரைவிலக்கணம், மற்றொன்று பார்த்திங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கியோடைய வரைவிலக்கணம். ஓகே, இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குரோத்தர் இலக்கணம் இருக்குது, இந்திய ரிசர்வ் வங்கி இலக்கணம் இருக்குது. எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா பணச்சந்தை வரையறு அப்படின்னு காமனாக கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான், அதாவது உங்களுக்கு எது தெரியுதோ ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதிக்கிறலாம் பொதுவாக கொடுத்துட்டா. இல்லை ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணிடுவாங்க, குரோத்தரின் கூற்றுப்படி பணச்சந்தையை வரையறு அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணணும், நீங்கள் இதைத்தான் எழுதி ஆகணும். அப்படி இல்லாட்ட ஒரு சில நேரத்தில் ரிசர்வ் வங்கியின் கூற்றுப்படி பணச்சந்தையை வரையறுன்னு கேட்டாங்கன்னா அந்த எப்படி நேம் மென்ஷன் பண்ணி கேட்குறாங்களோ மென்ஷன் பண்ணுறது மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும், எழுதிடாகணும். ஓகே, இதுக்கு முன்னாடி ஆஃப் இயர்லி எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க பணச்சந்தை குரோத்தரின் கூற்றுப்படி பணச்சந்தையை வரையறுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ நீங்கள் ரெண்டுமே படிக்கிறது நல்லதுன்னு என்னை கேட்டால் ரெண்டுமே படிக்கிறது நல்லது. ஓகேங்களா? இப்போ குரோத்தர் என்ன சொல்கிறான்னு பாருங்கள். குரோத்தரின் கூற்றுப்படி பல்வேறு அமைப்புகள் மற்றும் நிறுவனங்கள் பணச்சந்தையில் பணத்திற்கு நிகராக மற்றும் அமைப்புகள் மற்றும் நிறுவனங்கள் பணத்திற்கு நிகரான பல்வேறு ஆவணங்களை கையாளும் மொத்த அமைப்பிற்கான கூட்டு பெயராகும். என்ன பண்ணுறாங்க, பணத்துக்கு நிகராக ஆவணங்களை என்ன பண்ணிக்கிறாங்க, பரிமாற்றம் கையாண்டுக்கிறாங்க. ஓகேங்களா? பணமாக கொடுக்குறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா ஆவணமாக கொடுத்துட்டு என்ன பண்ணுறாங்க, கையாளுகிற பேர் தான் என்ன சொல்கிறது, பணச்சந்தை அப்படின்னு சொல்கிறது யார், குரோத்தர் வந்து சொல்கிறார். ஓகே, அப்புறம் இந்த ரிசர்வ் வங்கி என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இந்திய ரிசர்வ் வங்கி குறுகிய கால நிதி சொத்துக்களான சந்தையை பணச்சந்தையாகும். சுருக்கமாக என்ன பண்ணிட்டாங்க அவங்க முடிச்சிட்டாங்க. இந்த ரிசர்வ் வங்கி என்ன சொல்கிறாங்க, குறுகிய காலத்துக்கு, ஓகே, குறுகிய காலத்து நிதி சொத்துக்களை சந்தையை என்ன சொல்கிறாங்க, பணச்சந்தைன்னு சொல்லி சொல்கிறாங்க. குறுகிய காலத்துக்குரிய சந்தை அதான் என்னது, பணச்சந்தைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்து மேலும் முதன்மை சந்தையில் புதிய ஆதாரங்களுக்கான பண பரிமாற்றத்தை எளிதாக்குகிறது. ஓகே, முதன்மை சந்தைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பிரைமரி மார்க்கெட், அந்த புதிய வெளியீடுக்கான சந்தை. அது என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு அந்த பண பரிமாற்றத்தை என்ன பண்ணுறாங்க, எளிதாக்குறாங்க. ஓகே, இரண்டாம் நிலை சந்தையில் ஏற்கனவே வழங்கப்பட்ட நிதி கோரல்களையும் நிதி அளிக்கிறது என்று வரைவிலக்கணம் தருகிறது. ஓகே, இரண்டாம் நிலை சந்தையில் என்ன பண்ணுறாங்கன்னா அதில் நிதி கோரல்கள் அது இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறாங்க, அதுக்கு வந்து இந்த பணச்சந்தையை என்ன பண்ணுறாங்க, நிதியானது கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க, இந்த ரிசர்வ் வங்கி வந்துட்டு வரைவிலக்கணம் வந்து கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது நோக்கங்கள். பணச்சந்தையில் என்னென்ன நோக்கங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஒரு நன்கு வளர்ந்த பணச்சந்தை கீழ்கண்ட நோக்கங்களை கொண்டு சேவை புரிகிறது. அது என்னென்ன சேவை கொடுக்குறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு, குறுகிய கால உபரி மற்றும் பற்றாக்குறையை தீர்த்து ஒரு சமநிலை முறையை வழங்குகிறது. என்ன பண்ணுறாங்க, குறுகிய கால உபரி, உபரினா அர்த்தம்னா அதிகமாக, தேவையை விட நம்ம அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஓகே, அந்த குறுகிய காலத்தில் இருக்கக்கூடிய உபரி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பற்றாக்குறையை தீர்க்குது. அந்த உபரி வச்சுன்னா பற்றாக்குறையை தீர்த்து சமநிலை பேணுறதுக்கு என்னது இந்த இது வந்து உதவுகிறது. எது, பணச்சந்தை வந்து இதோட நோக்கங்களாக வச்சுட்டு இருக்குது. ஓகேவா? அடுத்து பார்க்க போகிறது செகண்டு, மத்திய வங்கியின் தலையீடானது நிறுவனத்தின் பணப்புழக்கத்தை பாதிக்கும் மையப்புள்ளியை வழங்குகிறது. என்ன அர்த்தம், மத்திய வங்கினா ரிசர்வ் வங்கின்னு அர்த்தம். ஓகே, அவங்க வந்து தலையீடு பண்ணுறதுனால ஒவ்வொரு நிறுவனத்திலும் என்ன பணப்புழக்கத்தை பாதிக்கும் மையப்புள்ளி என்ன பண்ணுறது, அதாவது பணம், அதாவது என்ன சொல்கிறதுனா பணவீக்கம் பணவாட்டம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உள்ள காரணிகளை தடுப்பதற்காக என்ன பண்ணுறாங்க, மத்திய வங்கியானது அந்த ரிசர்வ் வங்கி என்ன பண்ணுறாங்க, அவங்க தலையிட்டு விவகாரங்களை என்ன பண்ணுறாங்க, தீர்த்து வைக்கிறாங்க. ஓகே, மூன்றாவது, குறுகிய கால பணத்தை பயன்படுத்தும் பயனர்களுக்கு அவர்களின் தேவைகளை நிறைவேற்ற நியாயமான விலையில் உரிய பயன்பாட்டை வழங்குதல். என்ன பண்ணுறாங்க, குறுகிய கால பணத்தை பயன்படுத்தும் பயனாளர்களுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளேயேவும் ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, பண பயன்பாடு, அதாவது பத்திரங்க ரீதியாக அவங்களுக்கு வந்து பயன்பாடு இருக்குன்னா அந்த பத்திரங்களை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறாங்க. ஓகே, அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஏற்றக்கூடிய நியாயமான விலை, அது என்னென்னா இந்த பத்திரங்களுக்கு உண்டான நியாயமான விலை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. சரிங்களா? புரிஞ்சா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது 6.02 சிறப்பியல்புகள். ஓகே, கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படி சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அதாவது பண சந்தையுடைய சிறப்பியல்புகள் இருக்குது, என்னென்ன இருக்குது சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இங்கே தான் சிறப்பியல்பு கேட்டாலும் இதான் ஆன்சரு. தன்மைகள், சரிங்களா? நான் எழுதுகிறேன் அப்படி எழுதிக்கோங்க. தன்மைகள், குணாதிசயம். ஓகே, குணாதிசயம், அதுக்கப்புறம் இயல்புகள். இந்த மூணுக்கும் என்ன தான் ஒரே தான் ஆன்சர். ஓகே, சிறப்பியல்புகள், தன்மைகள், குணாதிசயம், இயல்புகள். ஓகே, சிறப்பியல்புகளை தவிர்த்து 3. ஓகே, சிறப்பியல்புன்னு சேர்த்துக்கும் மொத்தம் 4 இதுக்கு என்ன கேட்டாலும் இதுதான் ஆன்சர். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்கள், குறுகிய கால நிதிகள், ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸ். ஓகே, குறுகிய கால நிதிகள் அல்லது பணத்திற்கு நிகரான நிதி சொத்துக்களான முற்றிலுமாக ஒரு சந்தை இதுவாகும். என்ன பண்ணுற, குறுகிய காலத்துக்கு உண்டான அந்த நிதி பத்திரங்களை கையாளக்கூடிய சந்தை தான் என்னது, இந்த நிதி சந்தை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகே, இரண்டாவது முதிர்வு காலம், மெச்சூரிட்டி பீரியட். ஓகே, அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது சந்தையில் ஒரு வருடத்திற்கு குறைவான முதிர்வு காலம் கொண்ட நிதி சொத்துக்களை மட்டுமே பயன்படுத்த முடியும். ஓகே, ஒரு வருஷத்துக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, அதை அந்த நிதி பத்திரங்களை நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பணமாக மாற்றிக்கக்கூடிய நம்ம இதில் வந்து கையாள முடியும். ஓகே, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா செக்கு சொல்கிறோம் பார்த்தீங்களா, செக்கு, காசோலை, இதெல்லாம் எதுக்குள்ள செக்கு இங்கிலீஷில் செக்குன்னு சொல்லுவோம், தமிழில் காசோலைன்னு சொல்லுவோம். ஓகே, இது எதுக்குள்ள வருதுன்னா இந்த பணச்சந்தை கீழே தான் வரும். ஏன்னா வித்தின் 1 இயர். ஓகே, ஒரு வருஷத்துக்குள்ளே என்ன பண்ணுறோம், நம்ம பணமாக மாற்றிடுறோம். 3 மாதம் தான் செக்குக்கு வேலிடிட்டியே வந்து சொல்லுவாங்க. ஓகே, அதே மாதிரி என்ன பண்ணுற, மெச்சூரிட்டி டேட் வந்து ஒரு வருஷம் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து மூணாவது பணமாக மாற்றுவது, கன்வென்ஷன் ஆஃப் கேஷ். ஓகே, என்ன பண்ணுறாங்க, அந்த பத்திரத்தை எப்படியா மாற்றுறோம், நம்ம பணமாக மாற்றுறது. ஓகே, இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்க, உடனடியாக பணமாக மாற்றக்கூடிய நிதி சொத்துக்களை மட்டுமே இச்சந்தையில் இழப்பு இல்லாமல் குறைந்த பரிவர்த்தனை செலவில் பரிமாற்றம் செய்யப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க, குறைந்த செலவில். ஓகே, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த முதலீட்டுக்கு எந்த வித பங்கம் குந்தகம் ஏற்படாத அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, இதோடைய அனைத்து பரிவர்த்தனைகள் வந்து நடக்குது. ஓகேவா? நான்காவது முறையான இடமின்மை, நோ ஃபார்மல் பிளேஸ். இதில் என்ன பண்ணுறாங்க, அந்த சந்தையில் வந்துட்டு பணச்சந்தையிலுடைய கையாளக்கூடிய நபர்கள், ஓகே, அந்த நிதி பத்திரத்தை வாங்குவோரோ விற்போரோ என்ன பண்ணுறதுன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் போய் வாங்கணும் விற்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. எங்கே வாங்குறவங்களோ விற்கிறவங்களோ என்ன பண்ணுறாங்க, சந்திக்கிறாங்களோ மீட் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம், பரிமாற்றம் செஞ்சுக்கிறலாம். பட் தொலைபேசி வழியாக, ஓகே, அந்த வழியை தொலைபேசி வழியாக கூட என்ன பண்ணலாம், அந்த டீலிங்ஸ் வந்து முடிச்சுக்கிறலாம். ஓகே, தியரிட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்க பாருங்கள். பொதுவாக பரிவர்த்தனைகள் தொலைபேசி அதாவது வாய்மொழி தொடர்பு மூலமாக நடைபெறுகின்றன. சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் மற்றும் எழுதப்பட்ட தகவல் தொடர்பு பின்னர் மாற்றிக்கொள்ளலாம். மூலதன சந்தையில் உள்ளது போல் பங்கு சந்தையில் ஒரு முறை இடையான இல்லை. ஓகே, இது என்ன பண்ணுறாங்க, நிலையான ஒரு இடம் வந்து கிடையாது. வாய்மொழியை என்ன பண்ணுறோம், முதல்ல பேசிட்டு அப்புறம் கூட என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்துட்டு மாற்றிக்கிறலாம். ஓகே, ஃபார்முலா ஒரு பிளேஸ் கிடையாது. ஓகே, எங்கே பணம் அந்த பரிமாற்றக்கூடிய நபர்கள் எங்கே மீட் பண்ணுறாங்களோ இல்லை எங்கே தொலைத்தொடர்பு பண்ணுறாங்களோ அங்கேயே என்ன பண்ணுறாங்க, அதுக்கு உண்டான அந்த பரிவர்த்தனை வந்து முடிஞ்சிருதுங்க. ஓகேங்களா? அடுத்து ஐந்தாவது துணைச்சந்தை, சப் மார்க்கெட்ஸ் அப்படின்னு நினச்சி பாருங்கள். இது ஒரு ஒற்றைத்தன்மை உள்ள சந்தை அல்ல. இது தனித்தனி சிறப்புடைய பல துணை சந்தைகளின் தொகுப்பாகும். எடுத்துக்காட்டாக அழைப்பு பணச்சந்தை, ஏற்பு சந்தை மற்றும் மாற்று முறை ஆவண சந்தை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, மூன்று வகை இருக்குது. ஓகே, அதாவது பணச்சந்தைக்கு துணை சந்தை என்னென்ன இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அழைப்புக்கான சந்தை, ஓகே, கால்வனி மார்க்கெட், ஏற்பு சந்தை, ஓகே, அக்செப்டன்ஸ் மார்க்கெட், மாற்றுமுறை ஆவண சந்தை. ஓகே, மாற்றுமுறை ஆவண சந்தை அப்படிங்கிறது நெகட்டபிள், ஓகே, இன்ஸ்ட்ருமெண்ட் டீல் பண்ணக்கூடிய அந்த மார்க்கெட். ஓகே, அடுத்தது இன்னொரு பேருக்கு இப்போ இங்கிலீஷில் பார்த்தோம்னா எக்ஸ்சேஞ்ச் மார்க்கெட் வேறு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து துணை சந்தையை வந்து நம்ம சொல்கிறோம். ஓகே, அடுத்து 6 1 சந்தையின் பங்கு, ரோல் ஆஃப் மார்க்கெட். ஓகே, மத்திய வங்கி, வணிக வங்கிகள், வங்கிகள் அல்லாத நிதி நிறுவனங்கள், தள்ளுபடியாகும் மற்றும் ஏற்பகங்கள் பணச்சந்தையின் கூறுகளாகும். வணிக வங்கிகள் பொதுவாக பங்கு சந்தையில் மேலாதிக்க இடத்தினை கொண்டுள்ளது. என்ன சொல்கிறாங்க? பணச்சந்தை அப்படிங்கிற எதுக்கெல்லாம் அவருடைய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மத்திய வங்கி, வணிக வங்கிகள், வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள், தள்ளுபடியகம் மற்றும் ஏற்பகங்கள். ஓகே, இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பங்களிப்பானது இருக்குது. ஓகே, பணச்சந்தையுடைய பங்களிப்பானது இருக்குது சொல்லிக்கிறாங்க. அடுத்து ஏழாவது, மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட வங்கி முறை, இங்கிலீஷில் highly organised banking system. Okay, அப்படின்னு சொல்லி பாருங்கள். வணிக வங்கிகள் பணச்சந்தையில் முழு நரம்பு மையமாக இருக்கின்றனர். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வணிக வங்கியோடைய முழுக்க முழுக்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பு எது? வணிக வங்கி தான் பணச்சந்தையில் வந்து முழுக்க முழுக்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பாக வந்து இருக்கிறாங்க. ஓகே, அடுத்து குறுகிய கால நிதிகளை வழங்குகின்ற முதன்மை அளிப்பவராகவும் வணிக வங்கிகள் உள்ளனர். பணச்சந்தையின் பல்வேறு பிரிவுகளும் மத்திய வங்கிக்கும் உள்ள இணைப்பாக வணிக வங்கிகள் செயல்படுகிறது. என்ன பண்ணுறாங்கன்னா பணச்சந்தைக்கும் இந்த மத்தியில் இருக்கக்கூடிய வங்கிகளுக்கும் இணைப்பு பாலமாக என்ன இருக்குது? வணிக வங்கிகள் வந்துட்டு செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து 8th one, இரண்டாம் நிலை சந்தையின் தேவை. Okay, existence of secondary market. இரண்டாம் சந்தையுடைய தேவைகள் வந்து எப்படி இருக்குது சொல்லி பாருங்கள். இச்சந்தையில் பயன்படுத்தப்படும் நிதி சொத்துக்கள் ஆவணங்களுக்கு ஒரு சிறப்பான இரண்டாம் நிலை சந்தை தேவைப்படுகிறது. ஓகே, இதில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சிறப்பான இரண்டாம் சந்தை வந்து தேவைப்படும் சொல்லிக்கிறாங்க. அது என்ன காரணத்துக்காக தேவைப்படுதுங்கிற சொல்லி நம்ம கொடுக்கல. ஓகே, ஜஸ்ட் இவ்வளோ நீங்கள் தெரிஞ்சுட்டா போதும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது, நிதி தேவை மற்றும் வழங்கல். ஓகே, இங்கிலீஷில் demand and supply of funds. Okay, அப்படின்னு பாருங்கள். குறுகிய கால நிதிக்காக தேவை மற்றும் அளிப்பும் அதிகமாக இருக்க வேண்டும். என்ன பண்ணுறாங்க? குறுகிய கால அந்த ஷார்ட் டேர்ம் அதை வந்து என்ன பண்ணுறாங்க, நம்மளை தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பண இந்த நிதியை வந்துட்டு கொடுக்குறாங்க. ஓகே, உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வர்த்தகத்தில் பெருமளவும் குறுகிய கால நிதி ஆவணங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. என்ன பண்ணுறாங்க? உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் என்ன பண்ணுறாங்கன்னா வர்த்தகத்தில் பெருமளவு எதை இங்கே பரிமாற்றுக்காங்கன்னா இந்த நிதி தேவைகளுக்கு இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அதிகமாக பரிமாற்றம் செய்கிறாங்க. சரிங்களா?
ஓகே, அடுத்து பார்க்க போகிறது 10வது மொத்த விற்பனை சந்தை, ஹோல்சேல் மார்க்கெட். இது ஒரு மொத்த விற்பனை சந்தையாகும். இச்சந்தையில் அதிக அளவில் வர்த்தகம் செய்யப்படும் நிதி சொத்துக்களின் மதிப்பு அதிகமாக இருக்கும். ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா மொத்தமாகவே உள்ள எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறாங்க, அந்த நிதி பத்திரங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மொத்தமாகவே கையாளுறதுனால இதில் என்ன பண்ணுறாங்க, அதிகமான அளவுக்கு பணப்புழக்கமானது இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, 11 நெகிழ்வுத்தன்மை, ஃப்ளெக்சிபிலிட்டி. ஓகே, அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். இச்சந்தை குறித்த ஒழுங்குமுறை கட்டமைப்பில் அதிக அளவு நெகிழ்வுத்தன்மை இருப்பதால் நிலையான முயற்சி புதிய ஆவணங்களை அறிமுகப்படுத்துவது செயல்படுகிறது. என்ன பண்ணுறாங்க, நெகிழ்வுத்தன்மைனா நம்ம அந்த குறிப்பிட்ட டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்குறதுனால அடிக்கடி என்ன பண்ணுறாங்க, இதுக்கு வந்து நம்மளோட எதுவும் சேஞ்சஸ் என்ன பண்ணுறது இல்லை, நம்ம வந்து பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகலாம். ஸோ அதுவும் என்ன பண்ணுறாங்க, பணச்சந்தைக்கு வந்து ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, கொடுத்துக்கிறாங்க. ஓகே, அடுத்து 12வது பாயிண்ட் பார்க்குறது மைய வங்கியின் முன்னிலை. Okay, presence of a central bank. Okay, மைய வங்கி ரொக்க இருப்பு விகிதம். ஓகே, ரொக்க இருப்புங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா அந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. ஓகே, அந்த வகையில் என்ன பண்ணுறாங்க, வைத்துக்கொண்டு ஆவணங்களை தள்ளுபடி செய்வதன் மூலம் தேவையான நிதி வசதிகளை ஏற்படுத்தி தருகின்றனர். இது ஒரு சிறந்த சந்தையாக இருந்த போதிலும் மற்ற நிலை சந்தையை உள்ள உபரி ரொக்க இருப்பை பெற்று விறுவிறுப்பாக சந்தை காலத்தில் கூடுதலாக நிதியை அளிக்க உதவுகிறது. என்ன அர்த்தம் சொன்னால், மற்ற சந்தையில் இருக்கக்கூடிய உபரி நிதிகள் என்ன பண்ணுறாங்க, பணச்சந்தையானது வாங்கி தன்னுடைய நிதி பரிவர்த்தனை என்ன பண்ணுறாங்க, முடுக்கி விடுறாங்க. சரிங்களா? அதன் மூலமாக என்ன பண்ண முடியும், நம்மளால் பரிவர்த்தனை வந்துட்டு என்ன பண்ணுற எளிதாக செய்ய முடியுது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, இதில் கொடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். பகுதி 2ல் உங்களால் மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். Thank you so much.